இறை இயேசுவிலும் அவரை பெற்றுத்தந்த மரியிலும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் லூர்து அன்னை திருவிழா நல்வாழ்த்துக்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு பிப்ரவரி பதினோராம் நாள் தொடங்கி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு ஜூலை பதினாறு வரை அன்னை மரியாள் பிரான்ஸ் நாட்டில் லூர்து நகரில் மசபியேல் என்ற குகையில் பெர்னதத் சூபிரிஸ் என்ற சிறுமிக்கு தொடர்ச்சியாக காட்சியளித்தார். பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் நாள் காட்சியில் மரியன்னையின் கட்டளைப்படி பெர்னதெத் ஒரு இடத்தில் தோண்ட அங்க நீரூற்று பீறிட்டெழுந்தது. அதுவே பின்னாளில் ஓடையாக மாறி இன்றும் திருப்பயணிகளின் நோய் நீக்கும் அற்புத சுகமளிக்கும் இடமாக திகழ்கிறது. இன்றும் எண்ணற்ற நோயாளிகள் லூர்து நகருக்கு வந்து அற்புத சுகம் பெற்று செல்கின்றனர். லூர்து அன்னை திருவிழா கொண்டாடப்படும் பிப்ரவரி பதினொன்றாம் நாளைத்தான் திருத்தந்தை புனித இரண்டாம் யோவான் பவுல் உலக நோயாளர்கள் தினமாக தேர்ந்தெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டிலிருந்து நாம் கொண்டாட வழிவகுத்திருக்கின்றார். இந்த ஆண்டு நாம் உலக நோயாளர்கள் தினத்தின் வெள்ளி விழா ஆண்டை கொண்டாடுகிறோம். திருத்தந்தைக்கு பார்க்கின்சன் நோய் இருந்ததென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நோயோடு தான் பதினான்கு ஆண்டுகள் அவர் போராடி வாழ்ந்து திருச்சபையில் தனது பணிகளை செய்தார். இந்த நோயில் அவர் அடியெடுத்து வைத்ததும் உலகில் பல்வேறு நோய்களால் துன்புறும் மக்களோடு தன்னையே இணைத்துக் கொண்டார். இந்த உலகில் நோயினால் அவதியுறும் ஒவ்வொருவருடனும் நாம் இணைக்கப்பட்டுள்ளோம் என்ற உணர்வானது நாம் நோயுற்றிருக்கும் வேளையில் நமக்குள் எழ வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுவது போல, நோயுற்றோர் மீது இயேசு கொண்டுள்ள மனநிலையை நாமும் பின்பற்றுவோம். இயேசு ஒவ்வொருவர் மீதும் அக்கறை காட்டி அவர்களின் துன்பங்களை பகிர்ந்து அவர்களின் இதயங்களை நம்பிக்கை வாழ்வுக்கு திறந்தார். இந்த மனநிலையோடு சேனையாளர்களின் இல்ல சந்திப்புகள் அமையட்டும். இன்று நம் குடும்பங்களில் நோயுற்றோர், வயது முதிர்ந்தோர் ஆகியோருடன் நேரம் செலவழிக்க தயங்குகிறோம். ஆனால் நோயுற்ற நம் சகோதர சகோதரிகளுடன் உடன் இருப்பது, அவர்களுடன் நாம் நேரம் செலவிடுவது மிக மிக புனிதமானது என்கிறார் நம் திருத்தந்தை. முதல் வெள்ளிக்கிழமைகளில் குருவானவருடன் நோயாளிகளுக்கு நற்கருணை கொண்டு செல்வது, நோயில் பூசுதல், அருளடையாளத்தின் துணை நிற்பது, மருத்துவமனையிலும் இல்லங்களிலும் நோயுற்றோரை தேடி சென்று சந்திப்பது, முதியோர் ஆதரவற்றோர் இல்லங்கள் சந்திப்பது, நோயுற்றோருக்காக ஜெபமாலை ஒப்பு கொடுத்து ஜெபிப்பது போன்ற பல பணிகளால் மரியாயின் சேனையர்களாகிய நாம் நோயுற்ற சகோதர சகோதரிகளுடன் மிக நெருக்கமான நிலையில் இணைகின்றோம்.
இந்த இணைப்பால் நாம் பெற்ற அனுபவத்தை நம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். சுயநலத்தால் நோயுற்றோரை விட்டு விலகி செல்லும் நம்மவர்களை நோயுற்றோரின் படுக்கையின் அருகில் கொண்டு வந்து அவர்களுடன் உடனிருக்க வைப்போம். அவர்களுக்கு நாம் காட்டும் அக்கறைதான் இயேசுவின் எனக்கே செய்தீர்கள் என்ற பாராட்டை நமக்கு பெற்றுத்தரும் என்பதை உணர்வோம். உலக நோயாளர்கள் தினத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டை கொண்டாடும் இவ்வேளையில் வல்லவராம் கடவுள் எனக்கு மாபெரும் செயல்கள் பல புரிந்துள்ளார் என்ற மரியன்னையின் வார்த்தைகளையே திருத்தந்தை மைய சிந்தனையாக தந்துள்ளார். லூர்து அன்னையின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து நோயுற்ற நம் சகோதர சகோதரிகளுக்காக ஜெபமாலை ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். ஆமென்.